வணக்கம் நண்பர்களே, நான் Dr RAJAMAHENDRAN, குடல் அறுவை சிகிச்சை நிபுணர். இந்த பதிவு யாருக்குன்னா, வெளிநாட்டில் தங்களுடைய குழந்தைகளை படிக்க அனுப்புகிற பெற்றோர்களுக்கு, மருத்துவம் படிக்க அனுப்புகிற பெற்றோர்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் அனுப்பும்போது என்ன ஏதுன்னு தெரியாமல், முழுமையாக இதை பற்றி, இந்த கோர்ஸை பற்றி தெரியாமல் நம்ம பசங்க டாக்டர் படித்தா போதும்னு நீங்கள் அனுப்பிடுறீங்க. பட் இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்றது அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுதா என்னன்றது தெரியல. ஸோ இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த 2020, 21, 22 இந்த டைமில், கொரோனா டைமில் MBBS அங்கே சேர்ந்து படித்த மாணவர்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய அரசாங்கம் நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அங்கேருந்து முடிச்சுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் யூஸ்வலாக ஒரு வருஷம் தான் இன்டர்ன்ஷிப் பண்ணுவாங்க. இந்த மாணவர்கள் ஒரு வருஷம் தான் இன்டர்ன்ஷிப்னு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இந்தியாவில் பண்ணுவாங்க. அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்போ ஃபீஸும் நம்ம கட்டணும், சேலரின்ற பேரில் ஒரு ரொம்ப அடிமட்ட அமௌண்ட் 7,000, 8,000, 10,000 அவ்வளோதான் கொடுப்பாங்க அந்த ஒரு மாதம் வேலை செய்யும் போது. ஸோ 12 மாதம் ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து யூஸ்வலாக சரி போனால் போது ஒரு 12 மாதம் ட்ரைனிங் ப்ரோக்ராம் எப்படியோ முடிச்சிடலாம், எப்படி நமக்கும் கற்றுக்க முடியும் அப்படின்றதுனால நம்ம ஒரு வருஷம் ட்ரைனிங் கம்மியான சம்பளத்துலையும் ஃபீஸ் கட்டியும் பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நீங்கள் நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, NMC என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, இது பெற்றோர்களுக்கு இதோடைய சீரியஸ்னஸ் தெரியணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 3 வருஷம் இன்டர்ன்ஷிப் பண்ணணும். 3 வருஷம் நீங்கள் இன்டர்ன்ஷிப்னா அதே 8,000 10,000 சம்பளம் கூட கொடுக்க மாட்டாங்க அதிகமாக. நம்ம ஃபீஸும் கட்டணும். 3 வருஷம் நீங்கள் உட்காந்து இங்கே படிக்கணும். யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ கஷ்டமான விஷயம் இது. 3 வருஷம் வந்து ஆல்ரெடி அவங்க 5.5 வருஷம் 6 வருஷம் நிறைய பேர் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் 3 வருஷம் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்ன்ற பேரில் 3 வருஷம் இங்கே இருந்து படிக்கணும்னா அவங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு கட்டமே இந்த மாதிரி இன்டர்ன்ஷிப்லேயே வீணாக போகுது. இதை நீங்கள் பெற்றோர்கள் தான் புரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் சின்ன பசங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் என்ன பண்ணணும், பெற்றோர்களாகிய நீங்களெல்லாம் ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்தும் நம்மளுடைய மாவட்டத்தில் இருக்கிற பெற்றோர்கள் எல்லாம் போய் எம்பி, லோக்கல் எம்பியை பார்த்தோ இல்லை லோக்கல் மினிஸ்டரை பார்த்தோ இதை பற்றி ரெப்ரசன்ட் பண்ணணும். பெற்றோர்கள் நீங்கள் போய் இதை ரெப்ரசன்ட் பண்ணாமல் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வராது. ஸோ லோக்கலில் இருக்க பெற்றோர்கள் இந்த மாதிரி FMG எங்களுடைய பசங்களை 3 வருஷம் இன்டர்ன்ஷிப் போட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க, இதை நீக்குங்க, பழையபடி 1 வருஷம் ஆக்குங்கன்னு பெற்றோர்கள் தான் போய் போடணும். நீங்கள் பண்ண தப்புக்கு உங்கள் பசங்க எதுக்கு கஷ்டப்படணும்? நீங்கள் தான் கஷ்டப்படணும். நீங்கள் பண்ண தப்பு தான் இந்த மாதிரி ஃபாரின் அவங்களை அனுப்பி விட்டது. ஸோ உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வச்சு அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது எதுவுமே ஒழுங்காக தெரிஞ்சிக்காமல் அனுப்பிட்டீங்க. ஸோ இப்போ முடிச்சுட்டு வர்றவங்க என்ன உள்ள கஷ்டப்படுறாங்க பாருங்க. அட்லீஸ்ட் பரவாயில்ல, நல்லபடியாக கோர்ஸை முடிச்சுட்டு வந்துட்டோம், நாளைக்கு கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாத அளவுக்கு இப்போ என்ன இருக்குது, 3 வருஷம் நீங்கள் மறுபடியும் இன்டர்ன்ஷிப்ன்ற பேரில் மறுபடியும் 3 வருஷம் போகணும்னு இப்போ ஒரு ஆர்டர் ரீசெண்டாக வந்திருக்கு. இது இந்தியா ஃபுல்லாக FMG மாணவர்கள் கொதிச்சு போயிருக்காங்க. பட் ஒன்றுமே அவங்களால பண்ண முடியாது. இது ஏன்னா அவங்களாம் சின்ன பசங்க, அவங்க வந்து FMG எக்ஸாமை கிளியர் பண்ணுறதை பார்ப்பாங்களா, இல்லை அடுத்தது இது 3 வருஷம் போகிறதா 1 வருஷம் போகிறதான்றதை யோசிப்பாங்களா? பெற்றோர்களாகிய நீங்கள் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் போய் லோக்கல் எம்பி லோக்கல் மினிஸ்டரை பார்த்து மனு கொடுத்து அவங்கள வந்து லெட்டர் அனுப்ப சொல்லணும். லெட்டர் அனுப்ப சொல்லணும், என்எம்சிக்கு அனுப்ப சொல்லணும், பார்லிமெண்ட்டில் மீட்டிங் நடக்கும்போது இதை பற்றி வாய்ஸ் ரைஸ் பண்ண சொல்லணும். இல்லைன்னா இதுக்கு ஒரு முடிவே வராது. ஏன்னா இந்திய அரசாங்கமும் சரி, நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலும் சரி, ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸை வந்து ஒரு இந்திய மாணவர்களாக பார்க்கறது இல்லை. அவங்களாம் ஏதோ வெளிநாட்டிலேருந்து பிறந்து வளர்ந்து அந்த மாணவர்களாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. இதை சரி பண்ணுறது ஒரே ஒரு ஆளால் தான் முடியும், பெற்றோர்களால் மட்டும்தான் முடியும். வேற யாராலையும் சரி பண்ண முடியாது. வேற யார் வாய்ஸ் கொடுத்தாலும் இது சரியாகாது. தயவு செஞ்சு உங்களுடைய லோக்கலில் இருக்க மினிஸ்டர் எம்பியை பார்த்து இந்த பிரச்சனைக்கு ஒரு மனு கொடுத்து சரி பண்ணுறதுக்கான வழியை பாருங்க. இல்லைன்னா உங்கள் பசங்க இன்னும் 3 வருஷம் எம்பிபிஎஸ் படிச்சுனே இருப்பாங்க. ஒரு 29 30 வயசு ஆகிடும் முடிச்சுட்டு வரும்போதே அவங்களுக்கு மன உளைச்சல் ஆகி அவங்களுடைய ஃபர்தர் ஃபியூச்சர் கேரியரே பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இதை வந்து தயவு செஞ்சு FMG பெற்றோர்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்க போயிட்டு இதை வந்து ஒரு முடிவு கொண்டு வரட்டும். சரிங்களா? நன்றி.